உங்களை குன்னூரில் எல்லாத்துக்கும் தெரியுன்றதை விட தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும். எப்போவுமே பெரிய ஹையர் ஆஃபீஸருங்க கூடயே பழகிட்டு இருப்பாங்க. நல்லா ஒரு பேச உள்ளவங்க குன்னூரில். உஷா பிராங்க்லின்னா நல்லா தெரியும். அவர் வீட்டுக்காரு பிராங்க்லின் சார், அவர் சமீபத்தில் இறந்துட்டார். இருந்தாலும் எல்லாமே இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணுவாங்க. ராயல் அறக்கட்டளை ட்ரஸ்ட்டுன்னு வச்சுருக்காங்க. அதை வந்துட்டு நிறுவனராக இருக்காங்க. நிறுவனர் வந்து நிறைய பேர் படிக்க இப்போ உடம்பு சரியில்லைன்னா பாருங்கள், ஏதாவது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு டெத் ஆகிட்டாங்கன்னா அந்த ஆஸ்பத்திரியில் இருப்பாங்க. அந்த பணம் எடுக்கிற மட்டும் பக்கத்தில் இருப்பாங்க. அதனால் யார் என்னன்னு பார்க்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு முடியலனாக்கா உடனே போய் நிற்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இங்கே ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அங்கே ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்க்கறது, அதை சீக்கிரமாக பண்ணி கொடுக்க சொல்கிறது, ஆம்புலன்ஸு கொடுக்கறது, அனுப்பி வைக்கிறது. பணம் இல்லைனாக்கா இவங்களே ஒரு ஆம்புலன்ஸை ரெடி பண்ணி கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. ஆனால் என்ன, சில விஷயங்களை நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்க முடியும். எல்லா விஷயமும் போய் ஒருத்தருக்கு நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்றது தெரியும். நம்ம நண்பர் கூட இப்போ பேப்பரில் பாருங்கள், சந்திரன் இறந்துட்டார், இவங்க தான் ஆம்புலன்ஸ் வச்சு அங்கே அனுப்பிச்சிருக்காங்க. அது மாதிரி எல்லாமே நிறைய பண்ணுவாங்க அவங்க. அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
பேசுங்க ஐயா, டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. நீங்கள் பேசுங்க, டிரான்ஸ்லேட் நீங்கள் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் we are giving good evening to all of you.
என்னை பற்றி நிறைய விஷயம் சொன்னார் ஆறுமுகம். ஆறுமுகமும் நானும் வந்து ஒரு 32 வருஷமாக
ಇಲ್ಲಿ ನನಗೆ ಅಷ್ಟೇ ಹೇಳಿ, ಅವ್ರಿಗೇನು ಬೇಡ, ನನಗೆ ಅಷ್ಟೇ ಹೇಳಿ.
நாங்கள் வந்து பயணிச்சுட்ருக்கோம். அவர் எந்த பாதையில் போனாலும் அதில் வந்து நேராக போய் சேரலைனாலும் ஓரமாக போய் சேர்ந்துருவோம். ஏன்னா அவர் செய்கிற சேவை அப்படி. என்னை பற்றி சொன்னார் நிறைய விஷயங்கள். இது கரெக்ட் தான். சேவைன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த சேவைகள் செய்யும்போது சில நேரத்தில் பல சங்கடங்களும் வரும். அது எதுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன்னா, ஆறுமுகம் சொன்னார் இல்லையா, ஒருத்தருக்கு போய் ஒரு உதவி செய்யும் போது நீங்கள் தலை குனிஞ்சு தான் கேட்டு வாங்கி கொடுக்கணும். தலையை நிமிர்ந்துட்டு போய் கேட்க முடியாது. ஏன்னா நீங்கள் கேட்குறது உதவி. அந்த உதவியை எப்படி கேட்க முடியும்? நிதானமாக, அமைதியாக, பொறுமையாக கேட்டால் தான் கிடைக்கும். அது ஒரு வகை. இப்போ நான் சொல்ல வர்றது, இங்கே என்னோட சகோதரர், உடன்பிறவா சகோதரர் வழக்கறிஞர் இருக்கிறாரு. துணிஞ்சி கையை நீட்டி நிமிர்ந்து கேட்கக்கூடிய விஷயம் எது தெரியுமா? உங்களுக்கு உண்டான உரிமைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான உரிமைகளை துணிஞ்சு கேட்கணும். தலையை நிமிர்ந்து கேட்கணும். எங்கே கேட்கணும்? கவர்மெண்ட்டில் கேட்கணும். அப்படி கேட்டு அவங்க கொடுக்கலன்னா உடனே வாங்க, நம்மள்கிட்ட வாங்க, அவர் இருக்கிறாரு, நாங்கள் இருக்கிறோம், வாங்க, வழக்கறிஞர் இருக்கிறாரு. அதை துணிஞ்சு கேட்க வேண்டியது வந்து உரிமை. உதவி கேட்கும் போது தான் கொஞ்சம் சங்கடப்பட்டு கேட்கணும். நான் எதுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, இவர் பேசும்போது சொன்னார், நம்மளாம் எதையுமே தாழ்ந்தவங்கன்னு நினைக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
மனுஷனாக பிறந்த எல்லாத்துக்கிட்டேயும் சில குணங்கள் இருக்கும். அழகு இல்லைன்னு நினைப்பாங்க, படிப்பு இல்லைன்னு நினைப்பாங்க, வசதி இல்லைன்னு நினைப்பாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே மனிதன்ற ஒரு உணர்வு இருக்கும். இருக்குதானே? எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா அதுதான் நமக்கு முக்கியம். அது இருந்தால் போதும். இவர் அதுதான் அவர் தெளிவாக சொன்னார். நம்ம வந்து ஏழை, அவர் சொன்னதில் நீங்கள் எவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல. எதுக்கு நான் இதை திருப்பி சொல்கிறேன்னா, சிலவங்கெல்லாம் வந்து ஒரு தாழ்ந்த மனப்பான்மை வச்சுக்குவாங்க. எடுத்துக்கோங்களேன், இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இந்த சார் வந்திருக்காரு, அவர் கொஞ்சம் கலராக இருக்கிறாரு. இப்போ இவர் கொஞ்சம் கலராக இருக்கிறாரு, நான் கொஞ்சம் கலர் கம்மியாக கருப்பாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் உங்களை நீங்கள் ரசிக்க கற்றுக்கணும். அதுலேயும் குறிப்பாக பெண்கள். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு காரணமே இதுதான். என்னன்னா நம்மளை நம்ம ரசிக்க கற்றுக்கணும். அப்போ தான் அந்த அந்த உங்களோட உரிமையை வந்து நீங்கள் எப்படி கொண்டு வரணும்னா உங்கள்கிட்ட தான் கொண்டு வரணும். எனக்கு இது இருக்குது, எனக்கு பாருங்க, ஒருத்தருக்கு உயரம் இருக்கலாம், ஒருத்தருக்கு உயரம் கம்மியாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து வேற. அதில் வந்துட்டு நம்ம வந்து எதையும் நீங்கள் வந்து விட்டு கொடுக்க வேண்டாம். மாற்றுத்திறனாளிகள்னு சொன்னார், நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். மாற்றுத்திறனாளிகள்ன்றதுனால நீங்கள் குறைஞ்சவங்களாயிட முடியாது. என்ன மாற்றுத்திறனாளிகள்? நல்லா இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல கால் போனால் உடனே மாற்றுத்திறனாளி தான். அப்புறம் எதுக்கு நீங்கள் அதை பற்றி யோசிக்கிறீங்க? நீங்கள் அந்த மாதிரி ஒரு எண்ணங்களை நீங்கள் என்றைக்குமே வச்சுக்க கூடாது. நலத்திட்டம் தீபாவளிக்காக கொடுக்குறாங்க, அது கரெக்ட். இன்னைக்கு இந்த நலத்திட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் வாங்குறவங்க யாருனாச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, நான் வாங்கினதுலேருந்து இவங்களுக்கு எதனாச்சும் கொடுக்குறேன்னு யாருனாச்சும் ஒருத்தர் சொல்லுங்க. ஏன்னா அதுதான் சிறந்த தானம். நமக்கு கிடைச்சதை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். அது 10 ரூபாயில் 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1 கிலோ அரிசியில் 1/4 கிலோ அரிசியாக இருந்தாலும் சரி, இது வந்து ரொம்ப முக்கியமானது. நான் மட்டுமே வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது. நான் இதெல்லாம் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம எல்லாருமே கூடுறோம், ஆறுமுகம் ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்கிறாரு, ஒரு திட்டம் கொடுக்குறாரு, அதில் ஏதோ கொடுக்குறாரு, ஏதோ அமைப்பு கிடைக்குது, அதெல்லாம் வேற. நம்ம என்ன பண்ணுறோம், அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வாழ்க்கையை எப்படி மாற்றுறோம், மற்றவங்க கூட நம்ம எப்படி வந்து சரிசமமாக இருக்கிறோம். அவர் சொன்னார் ஒரு விஷயம், ஆறுமுகம் சொல்லும்போது சொன்னார் பார்த்தீங்களா, 5 கைகளும் ஒன்றா இல்லை, ஆனால் ஊருன்னு வரும்போது இப்போ நான் அதையே சொல்கிறேன், 5 விரலும் ஒன்றா இல்லை, ஆனால் அந்த 5 விரலும் ஒட்டிக்கிட்டு இருக்கிற இந்த கை இருக்குது இல்லையா, அந்த கை இருந்தால் மட்டும்தான் அந்த 5 விரலும் இருக்கும், இல்லைன்னா 5 விரலும் பிஞ்சு போயிடும். கரெக்டாக?
கரெக்டாக.
அவர் சொன்னதுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், நான் தான் கடைசியாக பேசுகிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், சின்ன சின்ன விஷயங்கள் தான். பாருங்க, ஊருக்குள்ளார சண்டை வரும், எல்லாமே நடக்கும். ஆனால் நீங்கள் ஊருன்னு வரும்போது ஒன்றா நிற்கணும். அப்போ அந்த கை தான் உங்களோட பலம். விரல்கள் தனித்தனி தான், இவங்க ஒரு விரல், இவங்க ஒரு விரல், அதெல்லாம் அந்த ஒற்றுமையோட பலம் தான் இந்த இடம். இந்த இடம் ஒரு ஒற்றுமைக்கான ஒரு இடம்.
இன்னைக்கு நம்ம கூடியிருக்கிறோம், மறுபடியும் கூடுவோம். அந்த எண்ணம் தான் நம்ம கையில் இருக்கணும். அவர் சொன்னார், அந்த அமைப்பு வந்து தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரி, பெங்களூர் 3 இடத்துலையும் 2000 NGO ட்ரஸ்ட்டை ஒன்றா வச்சுருக்கோம். இப்போ ஆறுமுகம் விருப்பப்பட்டாருன்னா அவரோட ட்ரஸ்ட்டையும் நாங்கள் உள்ளுக்கு கொண்டு வந்துடுவோம். சாரதா விருப்பப்பட்டாலும் கொண்டு வந்துடுவோம். என்னன்னா எல்லா சேவைகளுக்கும் ஒன்றா இருந்து ஒரு நலத்திட்டங்களை பெரிய உதவியாக செய்யறதுக்கு இதை நாங்கள் வச்சுருக்கோம். 20 ஆண்டுகளை கடந்துட்டோம். இப்போ நான் அதில் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வருஷம் நீலகிரிக்கு ஒரு ஆதிவாசி கிராமங்களில் 500 குடும்பங்களுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விளைபொருள்கள் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கெல்லாம் பண்ணுறோம். போன வருஷம் நவம்பர் மாதம் 27 லட்சம் ரூபாய்க்கு சோலார் லைட் கொடுத்துருக்கோம். அதில் என்னோட பங்கு இருக்குது. சோலார் லைட்டு, ஏன்னா கவர்மெண்ட்டு அந்த இடத்துல கரண்ட் கொடுக்கல, அந்த இடத்துல கவர்மெண்ட்டு கரண்ட் கொடுக்கல. அந்த இடத்துங்களுக்கு நாங்கள் பெரிய பெரிய சோலார் லைட் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி கவர்மெண்ட்டும் நம்மள்ட்ட வந்து வாங்கி இந்த யானை மிதித்த இடம், கூடலூர்கிட்ட 2 இடம், இது குந்தா கிட்ட வந்து ஒரு சிறுத்தை அடிச்சு போட்ட இடத்துக்கெல்லாம் இப்போ நாங்கள் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் என்னோட சொந்த செலவு தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி நலத்திட்டங்கள்லாம் இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்து நான் இவர் ஆறுமுகத்தை சொல்லி நான் அதை போட போகிறேன். இப்போ அந்த சோலார் லைட் கொடுத்து முடித்தோடனே இந்த ப்ராஜெக்ட் வந்து 500 குடும்பங்களுக்கு, யாருனாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆதிவாசிகள் இருந்தால், ஏன்னா அவங்களோட பூமியில் போடுறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்டை எடுத்திருக்கோம். 500 குடும்பங்களை எடுத்திருக்கோம். அது இல்லாமல் ஆறுமுகம் யாருனாச்சும் டியூஷன் சென்டர் உங்கள் ஏரியாவில் குழந்தைகளுக்கு வைக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த டியூஷன் டீச்சருக்கு உண்டான சம்பளத்தை நம்ம கொடுப்போம். குழந்தைங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு நீங்களே ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணிக்கோங்க. இன்னொன்று சொல்கிறேன், என்னோட இன்னொரு அமைப்பு, நான் இருக்கிற இன்னொரு அமைப்பில் தமிழ்நாட்டில் பிரதர் பார்த்துக்கோங்க, இதை PSG hospital, Ramakrishna hospital, eye foundation, இது மூணுலேயும் நீங்கள் யாருனாச்சும் அட்மிட் ஆனீங்கன்னா அவங்களோட செலவில் 20% நாங்கள் எடுத்துக்கிறோம். சரியா? நீங்கள் அதை அடுத்தடுக்க ஆறுமுகத்திட்ட கேட்டுக்கோங்க. அதே மாதிரி குழந்தைகள், பெண் குழந்தைகள் 5 வயதுக்கு மேலே, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய குழந்தைகள் ஹாஸ்டல்னு சொன்னால் இது வந்து ஒரு பெரிய அகாடமி, இது வந்து சாதாரண ஸ்கூலுங்க கிடையாது. அதில் தங்கி உணவு, உடை எல்லாமே கொடுத்து படிக்க வைக்கிற ஒரு பெரிய அமைப்பு. அங்கே வைக்கிறதுக்கு IAS வரைக்கும் கூட இப்போ படிக்க வச்சாச்சு 2 குழந்தைகளை, இங்கே உள்ள நீலகிரியில் இருக்கிற குழந்தைகளை. ஏன் அவங்களெல்லாம் நம்ம விளம்பரப்படுத்துறது இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அது வந்து மனசங்கடம் ஆயிடக்கூடாது. நம்ம இப்படி படித்து வந்தோமா, நமக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்றதுனால நாங்கள் அதெல்லாம் போடலை. அந்த மாதிரி இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்கள், அதையும் நாங்கள் எடுத்து செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்கும் விட ஒரே ஒரு விஷயம் பேசுறதுக்கு கடைசியாக சொல்லிக்கிறேன். என்றைக்கும் நீங்கள் வந்து வாழ்க்கையில் மன தளரக்கூடாது அப்படின்லாம் இருந்தால் ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
ஃபங்க்ஷனில் பண்ணிகிட்ருக்கோம்.
இவர் ஒரு கட்சியை சார்ந்தவர், ஆனால் நான் இப்படி கை காமிச்சா ஓட்டுன்னு நினச்சிக்குவார், இப்படி காமிச்சா அதுவும் ஓட்டுன்னு நினச்சிக்குவாங்க. நான் அதனால் அதை சொல்லாமல் சொல்கிறேன். இந்த விரல், கடவுள் உங்களுக்கு உண்டான கடவுளை நீங்கள் எப்பொழுதுமே கூட வைக்கணும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா இந்த உலகம் நம்ம கொடுத்த பூமி, காற்று, மழை, சூரியன், சந்திரன் அவங்கள நினச்சிக்கோங்க. இந்த விரலுக்கு, இந்த விரல் உங்களோட குடும்பம், அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி, கணவர், மனைவி, குழந்தைகள், குடும்பம். மூணாவது, நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு ஏற்ற நண்பர்களாக தேர்ந்தெடுங்க. அதாவது அவங்க வந்து உங்களை உபயோகப்படுத்துகிற நண்பர்களாக இருக்கணும், நல்ல நண்பர்களாக பார்த்துக்கோங்க. நாலாவது, எல்லாருமே இந்த கதவை தாண்டி வெளியில் ரோட்டுக்கு போவோம். அதுதான் சொசைட்டின்றது, சமூகம். இந்த சமூகத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும். நம்மளுக்கு பிடிக்காத ஆள் கூட நம்மளை பார்த்து துப்பிட்டு போவோம். அதுக்காக நம்ம திருப்பி போய் அவனை பார்த்து துப்ப முடியாது, நம்ம ஓடி போய் சண்டை போட முடியாது. சமூகத்தில் எப்படி நடக்கணும். ஐந்தாவது, எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஆறுமுகத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் சமூக பணி. இந்த 5 விஷயத்தில் 3 விஷயம் நாச்சும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறதுல நீங்கள் இங்கே வந்து பேசுவீங்க அடுத்து. இதுதான் உங்களோட வாழ்க்கையில் முக்கியமாக கடைப்பிடிக்க வேண்டியது. ஏதோ ஒரு 3 விஷயத்தை எடுத்துக்கோங்க. நான் சொன்ன 5ல் ஏதோ ஒரு 3 பிடிச்சி பாருங்க. யாருமே யாருக்கும் தாழ்ந்தவங்க இல்லை. பணம் காசு இருக்கிறதுனால எல்லாரும் பெரியவங்களும் கிடையாது. நான் எதுக்கு சொல்கிறேன், சமூக பணின்னு சொல்லி முடித்தது காரணமே இந்த 3 நாளாக இரவு 2 மணியும் 3 மணிக்கு தான் நான் தூங்கிட்டு இருக்கேன். அது இவருக்கு தெரியும். நான் 2 மணி 3 மணிக்கு தான் வீட்டுக்கே வரேன். குன்னூரில் எவ்வளோ மழை இதில் பாதிக்கப்பட்டு எத்தனை பேர் அடிச்சுட்டு போய் எப்படி அந்த கல் மண்ணுன்னும் போது நம்மளோட டீம் ஃப்ரீயாக செய்கிறோம் சர்வீஸு. இன்னும் சொல்லப்போனால் தற்கொலைகள் அதிகமாயிட்டு வருது. அது ரொம்ப இளைஞர்கள், பெண்கள் மத்தியில். இவருக்கு நல்லாவே தெரியும், ஆறுமுகத்துக்கு தெரியும். போன 2 வாரத்துக்கு முன்னாலே 72 மணி நேரம் கடந்து ஒரு பாடியை நாங்கள் கண்டுபிடிச்சோம் டைகர் இல்லை. 72 மணி நேரம் போராட்டம். என்னோட காலில் அத்தனை அட்டை. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து சமூக பணி கொடுக்கும்போது நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ நீ பேச மாட்டேன்னு சொன்னம்மா, ஆனால் நீ என் கூட வந்து நின்று பார்த்து செஞ்சுட்டீங்கன்னா அடுத்து உன்னை பார்த்தோன்னே அந்த அம்மா வந்துட்டாங்களான்னு ஒன்று கேட்பாங்க. ஸோ அந்த அங்கீகாரத்தை நீ தேடிக்கும். அதுதான் நான் சொல்கிறது. சார் வந்திருக்காரு, ஏன்னா அவருக்கு வந்து this long journey with all this thing, and when he got retired in Pasteur Institute, I gave him a advice that you should not sit back and take your grandchildren to school. You will have to be like a youth to run around. Now today is the youth and running around. Because that's not the retirement. That's not the retirement. I think he remembers I was there in the Pasteur Institute function. So we are very happy that you are going to be here and join us whenever if it's possible. And you are in the government, so we won't trouble you. And thanks once again to be here. Thank you.